Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வர்றது அது போன வாரம், லேட்டா மாட்டினாலும் லேட்டஸ்டா மாட்டுறது இந்த வாரம். அதுவும் மாட்டுறதுன்னா சாதாரணமா கிடையாதுங்க. எசக பசக எடக்கு முடக்கா எக்கு தப்பா ஏடா கூடமா பாருங்க, வகத்தொகை இல்லாம தொக்கா மாட்டிருக்காரு. அப்படி தொக்கா மாட்டின அவரை கொக்கி போட்டு எப்படி தங்கள் கைக்குள்ள அடக்கமா வச்சு எப்படி கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டும், இந்த காணொலியை முழுமையாக பொறுமையாக பார்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டும் இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். சோசியல் மீடியாவில் மத்திய அரசை குறிப்பிட்டோ மோடி அவர்களை குறிப்பிட்டோ பிஸ்கேஜேபி கட்சியை குறிப்பிட்டோ யாராவது பாருங்க சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணிட்டாலே உடனடியாக அவர்கள் மீது புகார் கொடுத்து கைது பண்ணி தூக்கி உள்ள உட்கார வச்சு தேச விரோதி, சமூக விரோதி, சமூக துரோகி, தேசத்துக்கு எதிராக செயல்படுற ஆன்டி இண்டியன்ஸ், தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கி உள்ள உட்கார வச்சிருவாங்க. போஸ்டர் ஓட்டினதுக்காகலாம் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, யூஏபிஏ வழக்கு. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் விமர்சனம் செஞ்சாலே, நியாயமான விமர்சனம் செஞ்சாலே இது நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்களே. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியும் நம்ம நாடும் ஒன்று. அந்த கட்சியை குறித்து விமர்சனம் செய்தால் நாட்டையே விமர்சனம் செய்ததை போல அர்த்தமாக எடுத்துக்கொண்டு தேச துரோக வழக்கெல்லாம் பதிவு பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, எப்பவுமே எனி டைம் போற எல்லா நாடுகளிலும் ஒருத்தர் நம்ம நாட்டை குறித்து பேசினே இருக்கிறாரு. யாருங்க? நம்ம ட்ரம்ப் சார் தான். எப்பவுமே எல்லா டைம்லயும் பாருங்க, சீஸ் ஃபயர் நான் தான் அறிவிச்சேன், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கும் அந்த போரை நான் தான் நிறுத்தினேன்ட்டு அடிச்சு சொன்னாரு. சரி, சோசியல் மீடியாவில தான் இந்த மாதிரி போஸ்ட் போடுறாருன்னு பார்த்தா அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கிறாரு, இந்த போரை நான் தான் நிறுத்தினேன்.
I don't want to say I did, but I sure as hell helped settle the problem between Pakistan and India last week, which was getting more and more hostile. And all of a sudden you'll start seeing missiles, uh, of a different type. And we got it, uh, settled. I hope, I hope I don't walk out of here and two days later find out that it's not settled, but I think it is settled. And we talked to them about trade. Let's do trade instead of do war. And Pakistan was very happy with that, and India was very happy with that, and I think they're on the way. You know, they have been fighting for about a thousand years, in all fairness. <laughs> So I said, you know, I could settle that up. I can settle anything. Let me settle it up. Let's get them all together. How long have you been fighting? About a thousand years. Oh, that's a lot. I'm not <laughs> sure about that. I'm not sure about settling. That's a tough one. They've been fighting for a long time. But, uh, we got that settled. Nobody, boy, everybody was very happy, I'll tell you. That looked like it was really gonna be escalating out of control. But with
இந்த மாதிரி போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னதற்கு பதிலடி யாராவது கொடுத்தாங்களா? நம்ம ஜியை விட்டுருங்க, பார்லிமெண்ட்டுக்கும் வரமாட்டாரு, கேட்ட கேள்வியோ பதில் சொல்ல மாட்டாரு, வந்தாருன்னா பதில் சொல்றதுக்கு. அதனால பாருங்க, அவரை விட்டுருங்க. மத்திய அரசுக்குள்ள யாராவது ஒருத்தராவது அதிகாரப்பூர்வமாக வந்து அவர் பொய் சொல்றாருங்க ட்ரம்ப் சாரு, அவர் சொல்ற மாதிரிலாம் போற அவர் நிறுத்தலைங்க, நாங்களா தான் நிறுத்தணும் அப்படின்ட்டு பதிலடி கொடுக்க வேண்டியதுதானே. அவர் பொய் பொய்யா பேசுறாருன்ட்டு பதில் சொல்லவே இல்லை. அதை அடுத்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டில் வச்சு பார்த்து இதுவும் வலிமை நாடு, அதுவும் வலிமையான நாடு. இவரும் வலிமையான பிரதமர், அவரும் வலிமையான பிரதமர். ரெண்டு பேரையும், இந்தியாவோட பிரதமரையும் பாகிஸ்தான் பிரதமரையும், ரெண்டு பிரதமரையும் பாருங்க, ஒரே தராசு தட்டுல வச்சு இவர்கள் இருவருமே வலிமையானவர்கள், இரண்டு நாடுமே வலிமையான நாடு. அதனால தான் பாருங்க, அவர்களுக்குள் சமரசம் ஏற்படுவதற்காக நான் உள்ள வந்தேன் இப்படியே சொல்றாரு. அப்படி சொல்ற அவருக்கு அப்பவாவது பதிலடி கொடுத்தாங்களா? கொடுக்கவே இல்லை. கொடுத்துருக்க வேண்டியதுதானே. என்ன சார் நீங்க சொல்றீங்க? நீங்க நாங்க ஆபரேஷன் சிந்தூர் எதுக்காக நாங்க ஃபார்ம் பண்ணமோ அது எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. பகல்காம்குள்ள வந்து அட்டாக் பண்ண தீவிரவாதிகள் அனைவரையும் பாருங்க நாங்க காலி பண்ணிட்டோம். அங்கு வந்த இத்தனை பேரையும் நாங்க கரெக்டா பின் பாயிண்ட் பண்ணி அடிச்சு வீழ்த்திட்டோம். சோ எங்க லட்சியம் முடிந்து விட்டது, நாங்களா நிறுத்திட்டோம். இதுல நீங்க ஏன் சார் நீங்க தேவையில்லாம பெருமை தட்டிக்கிறீங்கன்ட்டு சொல்ல வேண்டியதானேங்க. என்ன பாருங்க, பகல்காம்குள்ள வந்து தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் நாங்க புடிச்சிட்டோங்க. அதற்கு பிறகு அங்க என்ன வேலை இருக்கு? நாங்களா தாங்க நிறுத்தினோம். இவர் தான் தேவையில்லாம உள்ள வந்து பெருமை தட்டினுக்காரு அப்படின்ட்டு யாராவது ஒருத்தராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. ட்ரம்ப் அவர்கள் எப்பெல்லாம் பேசுறாரோ அப்பெல்லாம் பாருங்க, எல்லோருமே நம்ம ஜி உட்பட எல்லாருமே வாய் மூடி மௌனிகளாக இருந்து மௌன விரதம் இருக்கிறாங்க. இவர்கள் இருக்கும் மௌன விரதத்தை ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு அப்போ நம்ம கைக்கு அடக்கமா வந்துட்டாங்க அவங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அடுத்து நேற்றைக்கு முன்தினம் பேசியதுங்க ட்ரம்ப் அவர்கள், நான் ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொன்ன அவங்க ஓகேன்ட்டாங்க.
Gore has just gotten back from India. Uh, what were the conversations like with uh, Prime Minister Modi and the other?
I think they were great. He reported to me that you're great. You're the great. He's a great man, you know. Modi is a great man. That he, he loves Trump. Now, I don't know if the word love, I don't want you to take that any different. I don't want to destroy his political career, okay? But you have to understand, I've watched India for years. It's an incredible country. And every single year you'd have a new leader. I mean, some would be in there for a few months. And this was year after year after year. And my friend has been there now for a long time. And he is. And he's assured me there will be no oil purchased from Russia. And he's assured me there will be no oil purchased from Russia. I don't know. Maybe that's a breaking story. Can I say that? Would you say? There will be no oil. He's not buying his oil from Russia. It's, it started. You know, you can't do it immediately. It's a little bit of a process. But the process is gonna be over with soon.
எங்க இருந்துங்க? ரஷ்யாவில இருந்து நான் ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன், ஓகேங்க வாங்க மாட்டோங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஏதாவது மறுவார்த்தை இருக்கா? வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்ட்டு ஓப்பனா சொல்றாருங்க. இந்த ரஷ்யா ஆயில்ல இருந்து ஐம்பது சதவீதம் டாக்ஸ்ல இருந்து பதினெட்டு சதவீதம் மாறி ஜீரோ பர்சன்ட் டாக்ஸாக அமெரிக்கா பொருட்களுக்கு இந்திய அரசாங்கம் விதித்தது முதல் நேற்றைய தினம் ஒரு காணொலி விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இப்போ நம்ம எதில் விட்டோம்? ஆ, ரஷ்யா ஆயில வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு ட்ரம்ப் சார் சொன்னதுக்கு யாராவது எதிர்த்து சொல்ல வேண்டியதானே பதில்? நீ யார் யார் சொல்றதுக்கு? எங்க நாட்டில் ஆயில் எங்க வாங்கணும் வாங்கக்கூடாதுன்றதை முடிவு பண்றது எங்களோட கவர்மெண்ட், எங்களோட விருப்பம், எங்க இஷ்டம், நாங்க என்ன வேணா பண்ணிப்போம். நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க தலையாட்டுறதுக்கு நாங்க என்ன பொம்மையா? எங்களோட கீ என்ன உங்ககிட்டவா இருக்கு? நீங்க ஏன் சார் இதெல்லாம் தலையிடுறீங்க? அவர் சொல்றதெல்லாம் பொய்ங்க. அந்த மாதிரி எங்களுக்குள்ள எந்த ஒரு ஒப்பந்தம் நடைபெறவே இல்லை, எங்களுக்குள்ள ஒப்பந்தம் எதுவுமே போடல, இங்க காட்டுற டாக்குமெண்ட் எல்லாமே பொய்.
ட்ரம்ப் அவர்கள் பேசுவது அனைத்தும் புருடா ரீலு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? யாருக்காக இந்த மௌன விரதம் இருக்கிறாங்க? எதுக்காக மௌனியாக இருக்கிறாங்க? ஏன் வாயத்திறந்து யாருமே பேசவே மாட்டாங்க? என்ன பயம், என்ன பிரச்சனை? அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில் எங்கெங்கேயோ போய் ரஷ்யாவில் ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொன்ன அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு ஓப்பனா சொல்ற இந்த விஷயத்துல கூட நாங்க சொல்லவே இல்லைங்க, பொய் பேசாதுன்னு கூட சொல்லாம இருப்பதன் பின்னணி என்ன? ஏன்னா பாருங்க, மடியில கனந்தாதான் வழியில பயம்னு சொல்லுவாங்க. நமக்கு தான் மடியில எதுவும் கனம் இல்லை இல்லைங்களா? வழியில எதற்காக பயம்? எது பேசினாலும் ஏன் நம்ம அமைதியாவே இருக்கிறோம்? அதற்கு காரணம், அமைதிக்கு பின்னணியில் இருப்பது அழுத்தம். அந்த அழுத்தத்தின் பின்னணியில் இருப்பது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். அது மட்டும் கிடையாது, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இந்த வாரம். ஆனால் அதற்கு முன்பே பாருங்க, ஒட்டுமொத்தமான குடுமியே அங்க சிக்கி இருக்கு. எதுலங்க? எந்த குடுமிங்க? பெகாசஸ், உளவு பார்க்கும் மென்பொருள், ஒரு ஸ்பைவேர் சாஃப்ட்வேர் இருக்கு இல்லைங்களா? அந்த சாஃப்ட்வேர் மூலமாக மாட்டிய குடுமி தான் முதல்ல ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸுக்குள்ள சிக்கி இருக்கிற பிரபலங்களின் விவரங்கள் அடங்கிய ஃபைல்ஸ் அது எல்லாமே பாருங்க யூஎஸ் கோர்ட்ல இருக்கு. முதற்கட்டமாக முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை வெளியிட்டாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டோ, ரெண்டாயிரம் வீடியோக்கள். அடுத்த கட்டமாக இன்னும் முப்பத்தஞ்சு லட்சம் வெயிட்டிங்ல இருக்கு அடுத்த பாகம் வெளியிடுவதற்கு. வெளியிடப்பட்ட இந்த முதல் பாகத்துல முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்கங்கள்ல மாட்டிய பல நாடுகளில் உள்ள பிரதமர்களில் நம்ம நாட்டைச் சேர்ந்த பிரதமரும் ஒருவர் என்கின்ற விவரங்கள் அனைத்தையும் எடுத்து போட்டாங்க. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தொடர்புடைய வீடியோ விரிவாக நேற்றைக்கு முன்தினம் ஒரு காணொலி வாயிலாக நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது இந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும், பாருங்க. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தான் எல்லாத்துக்கும் காரணம், எல்லா அழுத்தத்திற்கும் காரணம். எல்லா அழுத்தத்தின் பின்னணியில் மறைந்திருப்பதும் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸுக்குள்ள ஒளிந்திருக்கிற ஆதாரங்கள். இந்த ஆதாரங்கள் அடங்கிய அனைத்தும் பாருங்க யூஎஸ் கோர்ட்ல இருக்கு. சும்மா சின்ன சாம்பிளுக்கு தான் பாருங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்து விட்டாங்க. நம்ம ஜி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு போன அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவரங்கள், அங்க டான்ஸ் ஆடினது, பாட்டு பாடினது, இவர் எல்லாமே இவர் செய்தது அனைத்தும் ஒர்க் ஆயிருக்கு. இவர் ஒருவரின் அட்வைஸை ஏற்றுக்கொண்டார். எல்லா விவரங்களையும் பாருங்க ஒரு ஒரே ஒரு பக்கத்தை வெளியிட்டாங்க. யாருடைய அட்வைஸையோ பாருங்க மோடி அவர்கள் கேட்டது, அந்த அட்வைஸை கேட்டு ஏற்று நடந்தது ஒர்க் ஆயிருக்கு அப்படின்ட்டு அதுல எழுதப்பட்டிருக்கு. எப்ஸ்டீன் எழுதி வச்சிருக்காரு. எதுக்காக பாடினாரு, டான்ஸ் ஆனாரு? பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறது கூட ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக ஆடினு போறாங்கன்னு சொல்லி கூட விட்டுடுவாங்க. ஆனால் யாருடைய அட்வைஸை அவர் கேட்டுக்கொண்டார்? அந்த அட்வைஸை கேட்ட பிறகு அவர் செய்தது அனைத்தும் ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு எப்ஸ்டீன் எதுக்காக அதுல எழுதி வச்சிருக்காரு? நரேந்திர மோடி அவர்கள் வெறும் மோடி அவர்களாக போயிருக்கிற பட்சத்துல அவர் யாருடைய அட்வைஸை கேட்டாலும் பிரச்சனை கிடையாது, அது அவருடைய சொந்த தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அவர் சென்றது அபிஷியல் ட்ரிப்பு, பிரதமராக அவர் போயிருக்காரு. அப்படி பிரதமராக போன அவர் யாருடைய அட்வைஸை கேட்டு என்ன செஞ்சாரு, அது என்ன ஒர்க் ஆச்சு, அந்த விவரங்கள் அனைத்தும் தெரிய வேண்டும் என்கின்ற விஷயம்தான் பாருங்க கடந்த சில தினங்களாக பத்து என்ஜின் இருக்கு. இந்த பக்கம் வெளியானதற்கு பிறகு கேட்பாங்க, என்னப்பா இது முப்பது லட்சம் பக்கம்ன்றீங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டோன்றீங்க, ரெண்டாயிரம் வீடியோன்றீங்க, இன்னும் முப்பத்தஞ்சு லட்சம் பக்கம் வெயிட்டிங்ன்றீங்க, எப்பதான் வெளியிடுங்க அந்த பக்கம்லாம், அதுக்குள்ள என்னென்ன ஆதாரம் இருக்குன்ட்டு எப்பதான் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. வெளியிடுவாங்களா அவ்வளவு சாதாரணமா? சிக்கிய ஆதாரங்கள் அனைத்தையும் வைத்துக் கொண்டு என்னென்ன சாதித்துக் கொள்ள வேண்டுமோ அவை அனைத்தையும் சாதித்துக் கொண்ட பிறகுதான் பாருங்க, ஓகே நம்ம நினைச்சதை எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம், இதுக்கு மேல பாருங்க விட்டு வைக்க வேண்டாம்னு சொல்லி தான் பாருங்க அந்த ஆதாரத்தை வெளியிடுவாங்களே தவிர இப்பவே வெளியிட்டுட்டா மாட்டிப்பாங்க. மாட்டியதற்கு பிறகு நம்ம யாரை வச்சு சாதித்துக் கொள்ள முடியும்? அதான் தான் பாருங்க, சிக்கிய ஆதாரங்களை வைத்துக் கொண்டு சாதிக்கிற வரைக்கும் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பாருங்க அந்த ஆதாரங்கள் அனைத்தும் வெயிட்டிங்ல வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் எப்ஸ்டீன் ஃபைல்ஸுக்குள்ள நம்ம ஜியோட பக்கங்கள் இருக்கு, இன்னொரு பக்கம் பாருங்க பெட்ரோலியத்துறை அமைச்சரான ஹர்தீப் சிங் பூரி அவர்களின் ஃபைல்ஸ் இருக்கு. சிக்கிய இந்த ஃபைல்ஸை வச்சுதான் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி அழுத்தம் கொடுத்து அவர்களுக்கு தேவையானது அனைத்தையும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அழுத்தத்தின் பேரில் தான் ஒட்டுமொத்தமாக நமது நாட்டை விற்றுவிட்டார் நரேந்திர மோடி அவர்கள் என்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் ஓப்பனா சொன்னாரு. அப்படி ஓப்பனா சொல்வதற்கு காரணம் வெளியான அக்ரிமெண்ட், ஒப்பந்தம். நேற்றுக்கு வெளியிட்ட காணொலியில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இனிமே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களைத்தான் பாருங்க நீங்க வாங்கி பெருமையா யூஸ் பண்ணணும். அது பருப்புல இருந்து செருப்பு வரைக்கும், ஆயில்ல இருந்து அரிசி வரைக்கும், ஒயின் கூட இருக்குங்க, விலை உயர்ந்த மதுபானங்களுக்கு கூட பாருங்க எல்லாத்தையும் நீங்க இனிமே வாங்கிக்கலாம். டாக்ஸ் அதான் சொன்னமே ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ். மது விலக்குன்னு சொல்றாங்க, டாஸ்மாக எதிர்க்கிறாங்க, அது போன வாரம். அது தமிழ்நாடுன்னு வந்தா பாருங்க எதிர்ப்போம். ஒட்டுமொத்தமா அமெரிக்கான்னு சொல்லும் போது கதவை தந்து விடுவோம். விலை உயர்ந்த மதுபானங்களுக்கு கூட ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் போட்டு நாங்க கொடுக்குறோம் எடுத்துன்னு போயிட்டு. இல்லைன்னா ஆகுது, நீங்க சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம், எந்தெந்த பொருட்களை விற்பனை செய்யணும்னு சொன்னா நாங்களே கேன்வாஸ் பண்றோங்க, வீடு வீடா மார்க்கெட்டிங் பண்றோம். உங்களுக்கு தேவைன்னா விற்பனை ஆகணும். ஒரு வருஷத்துக்கு உங்க பொருட்களை ரெண்டு லட்சம் கோடி நாங்க வித்து தரணும், அவ்வளவுதானே. நாங்களே வித்துட்டு உங்களுக்கு காசு அனுப்பிடுறோம். உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் போட்டு பொருட்களை கொண்டு வந்து இங்க கொடுத்து அதை அவங்க தள்ள கட்டிட்டு காசை நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க கிட்ட நாங்க கொடுத்த பொருளுக்கு பல மடங்கா வரியை தலையில கட்டி கலெக்ஷன் பண்ற மாட்டோம். ரெண்டு ரூபாய் பெட்ரோல் விலையில குறைச்சாங்கன்னா குறைக்கிறோம்னு சொல்லி தான் வந்தாங்க. ஆனா பாருங்க, வந்த கையோட பாதிக்கு பாதி ஏத்துனாங்க. அவங்களே ஏத்தின விலையில இருந்து ஒரே ஒரு ரெண்டு ரூபாய் குறைச்சாங்கன்னா வேற ஒரு விஷயத்துல பத்து ரூபாய் ஏத்துவாங்க. அந்த மாதிரி ஏத்தி ஏதாவது ஒரு வகையில உங்க பொருட்களை அவங்க கிட்ட நாங்க கொடுத்துட்டு ஒண்ணுக்கு பல மடங்கு டாக்ஸ் மூலமா நாங்க கலெக்ஷன் பண்ணிடுறோம். உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் நாங்க எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வரிய நாங்க எங்க நாட்டோட மக்கள் தலையில கட்டி வசூல் பண்ற மாட்டோம், கசக்கி பிழிஞ்சி. ஏன் இதெல்லாம் பண்றோம்? எல்லாம் நாட்டோட நன்மைக்காக தாங்க. எந்த நாட்டோட நன்மைக்குங்க? அமெரிக்கா நாட்டோட நன்மைக்காகத்தான். ஏங்க நம்ம நாட்டோட நன்மைக்காக நீங்க பாடுபட்டா கூட பரவாயில்ல, தப்பு இல்லைங்களே. நீங்க பாடுபடலை, இருந்தாலும் பாடுபட்டாலும் தப்பு இல்லை. ஆனா அவங்க நாட்டோட நன்மைக்காக நீங்க ஏன் பாடுபடுறீங்க? அதை மட்டும் கேட்காதீங்க ஐயா, அதை மட்டும் கேட்காதீங்க. ஏன் ஏன்னே கேட்க கூடாது சொல்றாங்க தெரியுங்களா? அங்கதான் நிக்குது பாருங்க அழுத்தம். ஒரு வகையில இல்லைங்க, ரெண்டு வகையில.
ஒரு பக்கம் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்கின்ற ஒரு அழுத்தம், இன்னொரு பக்கம் பாருங்க பெகாசஸ் மூலமாக வருகின்ற அழுத்தம். இந்த ரெண்டு பக்கத்துல இருந்து சுத்தி சுத்தி வருகின்ற அழுத்தம் எங்கிருந்து வருதுன்னா அமெரிக்கால இருந்து வருகிறது, அமெரிக்கா மூலமாகத்தான் வருகிறது. அப்படி வருகின்ற அந்த அழுத்தம் கூட பாருங்க ஒரே ஒரு வருஷத்தை குறிப்பிட்டு கையை காட்டும், இரண்டாயிரத்தி பதினேழு. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ரகசியம் வெளிவந்து இந்த அழுத்தம் கொடுப்பது சம்பந்தமான ரகசியங்கள்லாம் வெளிவருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அமெரிக்கா நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பெகாசஸ் என்கின்ற ஒரு வழக்கை குறித்து. அதிலிருந்து ஒரு சிறு துளிகள் பிளாஷ்பேக் இந்த காணொலிக்கு ரொம்ப மிக மிக முக்கியமானது. சோ நண்பர்கள் பொறுமையாக அந்த பிளாஷ்பேக் காணொலியை பார்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பெகாசஸ் என்கின்ற ஒரு ஸ்பைவேர், உளவு பார்க்கும் மென்பொருள். இந்த பெகாசஸ் என்கின்ற உளவு பார்க்கும் மென்பொருள் குறித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பேசத் தொடங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நம்ம நாடு முழுக்க ஒரு பூதாகரமாக வெடித்தது. நம்ம நாட்டில் உள்ள மிக முக்கியமான முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களோட மொபைல் போன்ல இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்ட்டு ஒட்டு கேட்டாங்கன்ற ஒரு விஷயத்தை வெளியெடுத்து போட்டாங்க. யார் யாரோட மொபைல் எல்லாம் இந்த ஸ்பைவேர் இன்ஜெக்ட் பண்ணி ஒட்டு கேட்டாங்க? எதிர்கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், ஒரு சில நீதிபதிகள், ஒரு சில தொழில் அதிபர்கள், இது எல்லாத்துக்கும் மேல சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான எம்பி மினிஸ்டர்ஸ் போன்றவர்கள், இதை போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மொபைல்ல இந்த ஸ்பைவேர் இன்ஜெக்ட் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்க இந்த பெகாசஸ் மூலமாக கண்காணிக்கப்பட்டிருக்கு. சரி, கண்காணிக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது யாரால் கண்காணிக்கப்பட்டது? மத்திய அரசு மூலமாக. மத்திய அரசு தான் இந்த பெகாசஸ் என்கின்ற மென்பொருளை விலைக்கு வாங்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் மொபைல் போன்ல இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக அவங்க என்னென்ன யார் யார் கூடலாம் பேசுறாங்கன்றதை ஒட்டு கேட்டிருக்காங்கன்ற ஒரு விஷயம் வெளியே வந்தது. இது குறித்து அந்த சமயத்துல மத்திய அரசு தரப்பு இருந்து என்ன சொன்னாங்க? நாங்க ஏங்க அதெல்லாம் பண்ண போறோம், எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க, நீங்க சொல்ற சாஃப்ட்வேர் நாங்க கண்ணால கூட பார்த்தது இல்லைங்க, ஸோ யார் ஒட்டு கேட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்பு இருந்து சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பாருங்க, இந்த விஷயம் நாளாக நாளாக பெருசாகி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. பெகாசஸ் குறித்து முன்வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னணியில் என்ன உள்ளது என்பதை விசாரிப்பதற்கும் கண்டறிவதற்கும் சுப்ரீம் கோர்ட் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்க, ஒரு குழு ஒன்று அமைச்சாங்க. அந்த குழுவின் மூலமாக விசாரிக்கப்பட்டு இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க? சுப்ரீம் கோர்ட் அமைத்த இந்த கமிட்டிக்கு பெகாசஸ் சம்பந்தமாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்புறம் என்னங்க, சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி அமைத்து தீர விசாரித்த பிறகுதான் பாருங்க இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஆர்டர்ல அவங்க மிக முக்கியமான ஒரு வரியை சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக மத்திய அரசோட ஒத்துழைப்பு இல்லை என்று அந்த பாயிண்டை மிக முக்கியமாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க பாருங்க. சரி, ஒத்துழைக்கிறாங்க ஒத்துழைக்காம போறாங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிட்டாங்க இல்லைங்களா, முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்று. அப்புறம் என்ன, பஞ்சாயத்து முடிஞ்சது, கூட்டத்தை கலைங்க கூட்டத்தை கலைங்கன்னு வழக்கம் போல பாருங்க கூட்டத்தை கலைக்கிற வேலையை பார்த்துட்டு இந்த விஷயத்தை அப்படியே ஆஃப் பண்ணாங்க. ஆனால் சொல்லுவாங்க இல்லைங்களா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுதான் தீரணும்னு சொல்லி இந்த பெகாசஸ் சம்பந்தமான வழக்கை பாருங்க இங்கே தான் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்தே இது தொடர்ந்து நடந்துருக்கு. இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை உருவாக்கி எந்த நாடு விற்பனை செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்ரேல் நாட்டில். இஸ்ரேல் நாட்டில் உள்ள என்எஸ்ஓ என்கின்ற ஒரு குரூப் தான் இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கி பல நாடுகளுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் நாட்டு நிறுவனமான என்எஸ்ஓ என்கின்ற குரூப், அந்த குரூப் ரொம்ப ஓவரா போறாங்க. அவங்க உருவாக்கி இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை மொபைல்ல இன்ஜெக்ட் பண்றாங்க. ஆனால் எந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி அந்த மொபைல் போன்ல இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் திருடுறாங்கன்னு சொன்னா வாட்ஸ்அப் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி, எங்களோட வாட்ஸ்அப் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி தான் மொபைல் போன்ல இருக்கிற ரகசியத்தெல்லாம் இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி திருடுறாங்கன்ட்டு வாட்ஸ்அப் நிறுவனம் தான் அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க இந்த என்எஸ்ஓ நிறுவனத்துக்கு எதிராக. நம்ம நாட்டோட சேர்த்து கிட்டத்தட்ட இருபது நாடுகள், இருபது நாடுகளில் உள்ள ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மொபைல் போன்ல இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அவங்களோட டீடைல்ஸை திருடி இருக்காங்க. வாட்ஸ்அப் நிறுவனம் அமெரிக்க நீதிமன்றத்தில் என்எஸ்ஓ குரூப் மீது தொடுத்த இந்த வழக்கு என்பது நடந்துட்டு இருக்கு. எப்பத்துல இருந்துங்க சொன்னோம் இல்லைங்களா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை நடந்து கொண்டிருந்தது. அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த என்எஸ்ஓ நிறுவனம் மீது வாட்ஸ்அப் நிறுவனம் தொடுத்த இந்த வழக்கு மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்துட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அந்த என்எஸ்ஓ நிறுவனத்துக்குள்ள இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் டெலீட் பண்றாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேற வேற இடத்துக்கு மாத்துறாங்க. அங்க இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் அப்புறப்படுத்துறாங்க. நாங்க இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அடுத்தவங்க மொபைல் போன்ல இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் திருடணும் அப்படின்னு ஒரு டேட்டா அவங்க கையில மாட்டினா தானே நாங்க மாட்டுவோம். அதற்கு முன்பாக நாங்களே எல்லா டேட்டாவையும் ஃப்ரெஷ் ஆகிட்டா இதற்கு முன்னாடி இருந்த டேட்டா எல்லாத்தையும் நாங்களே டெலீட் பண்றோம்னு சொல்லிட்டு அந்த என்எஸ்ஓ நிறுவனம் பாருங்க, அவங்க கிட்ட இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் என்எஸ்ஓ குரூப் அவங்க கிட்ட இருக்கிற டேட்டாவெல்லாம் டெலீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே என்எஸ்ஓ குரூப்பை பாதுகாப்பதற்கு கவசமாக இஸ்ரேல் கவர்மெண்ட் துணையா இருக்காங்க. சோ கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில அமெரிக்க நீதிமன்றத்தில் வாட்ஸ்அப் நிறுவனம் தொடுத்த இந்த வழக்கு என்பது உறுதி செய்யப்படுகிறது. இந்த வழக்குல பலகட்ட விசாரணைக்கு பிறகு அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பிறகு போரன்சிக் ரிப்போர்ட் உட்பட என்எஸ்ஓ நிறுவனம் பல்கா பாருங்க, அவங்களுக்கு வந்த மெயிலு அவங்க யார் யார்கிட்ட இருந்து எடுத்தாங்க அப்படின்ற எல்லா மெயிலையும் ஒரு இடத்துக்கு மாத்துறாங்கன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பல்கா இவங்க மாத்தின இமெயில் உட்பட எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணி எடுத்திருக்காங்க. அமெரிக்க நீதிமன்றத்துக்கு ஒட்டுமொத்தமாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்ட தீர்ப்பு தான் பெகாசஸ் என்கின்ற இந்த ஸ்பைவேரை பயன்படுத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவங்களோட மொபைல் போனை ஒட்டு கேட்டது உறுதி செய்யப்படுகிறது. அந்த இருபது நாடுகளில் நம்மளது ஒரு நாடும் உள்ளது. அந்த ஆயிரத்தி நானூறு பேர்ல நம்ம நாட்டில் உள்ள முன்னூறு பேரும் உள்ளது. அமெரிக்க நீதிமன்றம் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பெகாசஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தியது உண்மைதான், மொபைல் போன்ல இன்ஜெக்ட் பண்ணது உண்மைதான், அதன் மூலமாக அவங்க கிட்ட இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் திருடினது உண்மைதான்றதை அமெரிக்க நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணி தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்க நீதிமன்றம் இதை போல ஒரு உண்மையை ஊர்ஜிதம் செய்து உறுதி பண்ணி தீர்ப்பு வந்ததை அடுத்து நம்ம நாட்டுக்குள்ள மட்டுமே இருந்த இந்த பிரச்சனை பாருங்க, அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததை அடுத்து உலகம் முழுக்க போயிடுச்சு.
இருபது நாடுகள் பட்டியலில் எது மொபைல் போனை ஒட்டு கேட்ட இருபது நாடுகள் பட்டியலில் நம்ம நாடும் இருக்குன்ற ஒரு உண்மையை அமெரிக்க நீதிமன்றம் கண்டுபிடிச்ச விஷயம் உலகம் முழுக்க தெரிஞ்சு போச்சு. பட் இந்த சாஃப்ட்வேர் இவங்க வாங்கல வாங்கலன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் பாத்தீங்களா, இது நம்ம நாட்டோட பட்ஜெட். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியிட்ட நம்ம நாட்டோட பட்ஜெட்ல ஒரு பேஜ் தான் இது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பட்ஜெட்ல நம்ம நாட்டோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை அப்கிரேட் பண்றதுக்கு செலவிடப்பட்ட தொகை என்பது சுமார் முப்பத்தி மூன்று கோடி. அதற்கு அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பட்ஜெட்ல அதே தலைப்புல செலவு பண்றாங்க பாருங்க. இப்போ விலைவாசி இன்க்ரீஸ் ஆகுதுங்க. ஓகே, முப்பத்தி மூணு கோடி ரெண்டாயிரத்தி பதினாறுல செலவு பண்ணோம் பாதுகாப்புக்காக. இப்போ அடுத்து ஒரு ஐம்பது கோடி செலவு பண்றாங்கன்னு கூட ஏத்துக்கலாம், வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பட்ஜெட்ல அதே தலைப்புல முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. அது எதுக்காக அந்த முந்நூறு கோடி செலவு பண்றாங்களா? Cyber security research and development. அந்த சைபர் செக்யூரிட்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ன்ற ஒரு தலைப்புல பாருங்க, அதர் சார்ஜஸ், அதர் சார்ஜஸ்ல முந்நூறு கோடி. கணக்கு எழுதி முடிக்கும் போது கடைசியா பாருங்க ஒரு ஐம்பதோ அறுபதோ இடிக்கும்னு வச்சுக்கோங்க. என்னென்னு பண்ணலாம்? சரி, ஓகே, மிஸ்லேனியஸ் எக்ஸ்பென்சஸ், இதர செலவுகள், அதர் சார்ஜஸ் ஏதாவது ஒன்று போட்டு கணக்கை டேலி பண்ணுவோன்ட்டு ஏதோ ஒரு ஐம்பது நூறுக்கு இந்த மாதிரி டேலி பண்ணலாம். ஆனா பாருங்க, அதர் சார்ஜஸ்ன்ற ஒரு ஹெட்டிங்ல அதர் சார்ஜஸ்ன்ற ஒரு ஹெட்டிங்ல வழக்கம் போல செலவு பண்ற முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் செக்ரட்டரியேட் ஹெட்டிங்ல முப்பத்தி மூணு கோடி செலவு பண்றாங்க. அதற்கு மேற்கொண்டு முந்நூறு கோடி அதர் சார்ஜஸ்னு செலவு பண்ணிக்காங்க பாருங்க. இந்த ஆதாரத்துக்கு பின்னாடி இன்னொரு ஆதாரம் இருக்குது, சோர்ஸ் சோர்ஸ். அதாவது பாருங்க, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் முந்நூறு கோடி செலவு பண்றாங்க எக்ஸ்ட்ரா. அந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தான் பாருங்க இஸ்ரேல் நாட்டுக்கு நம்ம பிரதமர் அவர்கள் விசிட் பண்ணாரு. அந்த இஸ்ரேல் நாட்டில் தான் பாருங்க இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை சேல் பண்றாங்க. சேல் பண்ற இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரோட விலை முந்நூறு கோடி. அதே வருஷத்துல தான் பாருங்க முந்நூறு கோடி ரூபாய் நம்ம பட்ஜெட்ல செலவு பண்றாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை இவங்க தான் பாருங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆதாரங்களின் அடிப்படையில் ஊர்ஜிதமாகிறது நம்ம சொல்லியிருந்தோம் இந்த பட்ஜெட் காப்பியை வைத்து. ஏங்க என்னங்க அது, இஸ்ரேலுக்கு போனா முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணா நாங்க தான் அந்த சாஃப்ட்வேரை வாங்கணும்னு அர்த்தமாயிடுமா? வேற யார் வேண்டுமானா அந்த சாஃப்ட்வேர் வாங்கி நம்ம நாட்டில் இருக்கிறவங்க மொபைல் போனை ஒட்டு கேட்கறது வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் பாருங்க, அந்த என்எஸ்ஓ குரூப்போட ஃபர்ஸ்ட் மெயின் கண்டிஷனே இந்த சாஃப்ட்வேரை நாங்கள் வெளியாட்களுக்கு யாருக்கும் விற்கிறதே கிடையாதுங்க. கவர்மெண்ட் இன்டெலிஜென்ஸ்க்கு மட்டும்தான் பாருங்க இந்த சாஃப்ட்வேர் நாங்கள் சேல் பண்றோம். அதிகாரபூர்வமாக ஒரு நாட்டோட கவர்மெண்ட் இன்டெலிஜென்ஸ்க்கு மட்டும்தான் நாங்கள் சேல் பண்றோமே தவிர இந்த சாஃப்ட்வேரை தனிநபர்களுக்கு வெளியாட்களுக்கு நாங்கள் விற்பனை செய்வது இல்லை என்கின்ற மிக முக்கியமான ஒரு கண்டிஷனை போட்டு தான் பாருங்க இந்த சாஃப்ட்வேரை என்எஸ்ஓ குரூப் சேல் பண்றாங்க. ஒரு நாட்டோட கவர்மெண்ட்டுக்கு மட்டும் தான் அப்போ நாங்கள் சேல் பண்ணுவோம்னு சொல்லும் போது அப்போ நம்ம நாடு அல்லாது வேற எந்த நாட்டோட கவர்மெண்ட் பாருங்க இந்த சாஃப்ட்வேரை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம நாட்டில் இருக்கவங்க மொபைல் ஃபோன்லாம் ஒட்டு கேட்டுங்கிறாங்க. அப்போ நம்ம நாட்டோட பாதுகாப்பு எவ்வளோ பெரிய கேள்விக்குறியா இருக்குன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா?
பாத்தீங்களா? இந்த வீடியோ நம்ம எப்ப பதிவு பண்ணியிருக்கோம்? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ரகசியம் எல்லாம் வெளிவருவதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இந்த காணொலியை பதிவு பண்ணி. அப்பவே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த பெகாசஸ் சம்பந்தப்பட்ட வழக்கு யூஎஸ் கோர்ட்ல இருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு, உறுதியாயிருக்கு. இஸ்ரேல் நிறுவனமான என்எஸ்ஓ குரூப் விற்பனை செய்த பெகாசஸ் என்கின்ற ஸ்பைவேர் சாஃப்ட்வேரை இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வாங்கி ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மொபைலை இன்ஜெக்ட் பண்ணி அதில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் திருடி இருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்க யூஎஸ் கோர்ட்டு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை தான் கை காட்டுது. இஸ்ரேல் நாட்டுக்கு விசிட் பண்ணதுல இருந்து, அதர் சார்ஜஸ் முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணதுல இருந்து, அந்த ஸ்பைவேர் சாஃப்ட்வேரை வாங்கினதுல இருந்து இன்றைக்கு பாருங்க எப்ஸ்டீனை சந்தித்தது வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை தான் பாருங்க கை காட்டுது. ஒரே ஒரு வார்த்தை யூஎஸ் கோர்ட்டு, நீ யாரையா சொல்றதுக்கு, நீ சொல்லிக்கா, என்ன நீ சொல்லிட்டா நாங்க என்ன பயந்துருவோமா? நாங்க இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை வாங்கலையா? வாங்கலன்னு சொல்ல வேண்டியதுதானே. அதுவும் பாருங்க, இங்க வாங்கலன்னு சொன்ன அந்த இடத்துல எவ்வளவு கேவலமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
பதிலே சொல்ல முடியாது இல்ல சார். இதுக்கு எப்படி சார் பதில் சொல்ல முடியும்? அதுக்கு நீங்க உங்க பொண்டாட்டி தேவடியாளா, உங்க பொண்டாட்டி பத்தினியான, உங்க பொண்டாட்டி பத்தினியான ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
நாகரிகமா பேசுவோம். திரு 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 வெங்கடேஷ் திரு வெங்கடேஷ் இது மக்கள் குடும்பமாக பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி.
பதில் சொல்லுவீங்களா? இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்.
இதே மாதிரி ஒரு பதில நீ அங்க கொடுத்துருக்க வேண்டியதுதானே. யூஎஸ் கோர்ட்டு சொன்னா நாங்க கேட்டுக்கணுமா? நாங்க வாங்கலையா, நீ சொன்னா அது வேத வாக்கா, நாங்க எடுத்துக்க மாட்டோம்யா, போ போ வேலையை பாருன்ட்டு அவங்கள பார்த்து சொல்லிக்க வேண்டியதுதானே. ஏன் சொல்லலைங்க? இங்க கேட்டா நாங்க வாங்கலன்னு வாங்க, ஆனா அவங்க சொன்னாங்கன்னா அமைதியா இருப்பாங்க. அந்த அமைதிக்கு பின்னணியில் இருப்பதுதான் பாருங்க ஒருவித அழுத்தம். அந்த அழுத்தம் ஒரு பக்கம் பெகாசஸ் மூலமாக, இன்னொரு பக்கம் பாருங்க எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மூலமாக. ரெண்டு குடுமியும் ஒரே சமயத்துல ஒரே இடத்துல சிக்கும் போது சும்மா இருப்பாங்களா? அந்த மாட்டின குடுமியை வைத்து தான் பாருங்க என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். இல்ல அதெல்லாம் கிடையாதுங்க, பொய் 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 அப்படின்ட்டு ட்ரம்ப் அவர்கள் பேசுவது அனைத்தும் பச்சை பொய், அபாண்ட பொய்யுங்க, வீண் பழி சுமத்துறாரு, இதெல்லாம் அவர் பண்ற பிளாக்மெயிலுங்கன்ட்டு ஒரே ஒரு பதில் சொல்ல சொல்லுங்க, தப்பு கிடையாதுங்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அழுத்தம் சம்பந்தமான விஷயங்களை குறித்தும் மாட்டிய குடிமையை குறித்தும் லேட்டா மாட்டினாலும் கொஞ்சம் லேட்டஸ்டா மாட்டின அந்த மாட்டலை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இது முடிவல்ல, ஆரம்பம். அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல தொடர்ந்து பாருங்க இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சம்பந்தமான அப்டேட்டை நம்ம பதிவு செய்து கொண்டே இருப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் நாளை காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.